Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன கோவிலை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா kachaleeswarar temple தான். ஸோ இந்த கோவில் பார்த்தீங்கன்னா பாரிஸில் இருக்குது. ஸோ இந்த கோவில் எப்படி உருவானதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்தனோட பக்தியின் அடிப்படையில் உருவானது. அதுவும் எப்படி பார்த்தீங்கன்னா சிவபெருமானே நேரில் வந்து அவரோட வேலைகளெல்லாம் செய்து முடித்து கொடுத்ததா சொல்லப்படுது. ஸோ அது என்ன கதைன்றதெல்லாம் பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோவில் வந்து யாரோட லேண்டில் உருவாயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா துபாஷ் கலவை செட்டி தான். ஸோ இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்கள்லாம் நம்மளை வந்து ரூல் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு வந்து லாங்குவேஜ் டிரான்ஸ்லேட்டராக ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இவர் வந்து ஒரு பெரிய சிவபக்தர். இவர் வந்து காஞ்சிபுரமில் இருக்கக்கூடிய கச்சாலீஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு வர்றது வழக்கமாக வச்சுருந்தார். ஒரு நாள் பார்த்தீங்கன்னா தன்னோட ஒய்ஃபோட போயிருக்கிறாரு. போயிட்டு வர வழியில் பார்த்தீங்கன்னா பயங்கர மழை. அந்த மழைனால பாலாறில் வந்து வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுது. ஸோ இவரால் வந்து இங்கே வர முடியாத காரணத்தினால அங்கேயே சிவபெருமான் மேலே பாரத்தை போட்டுட்டு தங்கிடுறாரு. வெள்ளம்லாம் வடிஞ்சிட்டதுக்கு அப்புறம் போகலான்ட்டு இருக்காங்க. அப்புறம் ஒரு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வெள்ளம்லாம் வடிஞ்சிடுது. அவங்களும் அவங்க ஒய்ஃபும் வராங்க. ஆனால் அவர் வந்து ரொம்ப ஏன் மழை பெய்யறதுக்கு வருத்தப்பட்டார்னா அவருக்கு நிறைய செய்து முடிக்க வேலைகள் நிறைய இருந்தது. பட் ஆனால் அவர் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரே ஷாக் ஆயிட்டார். ஏன்னா அவரோட வேலைகள் எல்லாமே பெண்டிங் ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து முடித்து வச்சுருந்தது. ஸோ இதெல்லாம் சிவபெருமானோட ஒரு லீலை தான் சொல்லிட்டு அந்த பக்தியின் அடிப்படையில் தான் இந்த கோவிலை உருவாக்குனார். ஸோ இந்த கோவிலால் மெயினான காட் யாருன்னு பார்த்தீங்கன்னா கச்சாலீஸ்வரர் தான். அம்பிகை வந்து சௌந்தராம்பிகை. ஸோ இந்த கோவில் போனீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ரொம்பவே செம்மையாக இருக்கும். ஒரு சூப்பர் வைப்பு கிடைக்கும். நான் வந்து ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு இந்த கோவில் போனது பார்த்திங்கன்னா மகா சிவராத்திரி அன்னைக்கு தான். அதுவே நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நான் காளிகாம்பாள் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது ரெண்டாவது வீக் தான் மகா சிவராத்திரி நான் போனப்போ. வரும்போது பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்தில் தான் sivan கோயில். ஸோ திறந்துருக்குமா என்னன்னு தெரியலையே அப்படின்னு இப்படி திரும்பி பார்த்தேன். கதவு திறந்திருந்து சிவபெருமான் அங்கே பயங்கர அலங்காரத்தோடு இருந்தார். வா மகளே, நான் உனக்காக எப்பயோ இருக்கிறேன்னு சொல்லி கூப்பிடுற மாதிரியே இருந்தது. ஸோ போயிட்டு நான் நல்லா உட்காந்து பிரார்த்தனை பண்ணி மனசார திருப்தியாக வழிபட்டுட்டு வந்தது மகா சிவராத்திரி அன்னைக்கு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் போனது. ஸோ இந்த கோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூணு வருஷத்தில் கட்டி முடித்தாங்க. ஸோ இந்த கோவிலோட ஒர்க் ஸ்டார்ட் பண்ணது எப்போன்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு குடமுழுகு வந்து எப்போன்னா நைன்டீன் டுவெண்ட்டி எயிட்டில். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இண்டிபெண்டன்ஸ்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து முதல் முதல்ல மகா கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க. அது எப்போ பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ஜூலை எட்டாம் தேதி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பெரிய கும்பாபிஷேகம் எப்போ நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது ஜூலை ஒம்பது அன்னைக்கு நடந்திருக்கு. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உள்ளே என்ட்ராகிறதுக்கு முன்னாடியே ஒரு பெரிய கேட் இருக்கும். அந்த கேட்டுக்குள்ளே நீங்கள் நுழையும் போதே விநாயகர் சிலை இருக்கும். ஸோ அங்கே வந்து கொஞ்சம் கேப் இருக்கும். அதை வந்து பிள்ளையார் தோப்புன்னு சொல்லப்படுது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம உள்ளே வந்து கோபுரம் இருக்கும். இவர் தான் எனக்கு வந்து காட்சி கொடுத்தாரு மகா சிவராத்திரி அன்னைக்கு. நான் வந்து தூரத்துலேருந்து பார்த்தேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கோவிலோட கொடிமரம் வந்து என்ட்ரன்ஸ் வந்து ஈஸ்ட் ஃபேஸிங் இருக்கும். நம்ம உள்ளே நுழையும் போதே கொடிமரம் இருக்கும். அதுக்கப்புறம் பலிபீடம், நந்தி. அதுக்கப்புறம் நம்ம உள்ளே போகும்போது உள்ள என்ட்ரன்ஸ் இருக்குமா, நந்தி தாண்டிட்டு அப்புறம் ஒரு என்ட்ரன்ஸ் வரும். அங்கே வந்து மூல கணபதி இருப்பாங்க. அப்புறம் ஸ்ரீ வள்ளி தேவசேன சுப்பிரமணியம் இருப்பாங்க. இவங்கள பார்த்துட்டு நம்ம வந்து இது வந்து அவுட்டர் ரெண்டு பிரகாரமாக இருக்கும் இந்த கோவில். இதெல்லாம் உள் பிரகாரத்தோட வெளி சுவற்றில் இருக்கக்கூடியது. வெளி பிரகாரம் ஒன்று இருக்குது. ஸோ இந்த கோவில் வந்து எதுக்கு ரொம்ப ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா அறுபதாம் கல்யாணம் பண்ண பண்ணுறதுக்கு இங்கே ரொம்பவே சிறப்பு. எப்பயும் திருக்கடையூர் போய் பண்ணுவாங்க. Chennai யிலேயே இங்கே பண்ணக்கூடிய பிளேஸுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கோவில் தான். இந்த கோவிலில் அறுபதாம் கல்யாணம் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு வந்து ஆயுள் வந்து நீடிக்கும், நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி விஷ ஜந்துக்களால் நமக்கு வந்து பயங்கள் இருந்தால் இந்த கோவிலுக்கு வந்துட்டு போ வழிபட்டுட்டு போனால் அந்த பயம்லாம் தீரும்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நவகிரகங்களோட தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகணும்னா இந்த கோவிலுக்கு வந்து போனீங்கன்னா அந்த ஒரு பிராப்தமும் நமக்கு கிடைக்குது. ஸோ இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சிறப்புகள் இருக்குது. மெயினாக வந்து இதோட வித்தியாசமாக இருக்கக்கூடிய ஒன்று பார்த்திங்கன்னா நவகிரகங்கள். அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து அறுபத்தி மூணு நாயன்மார்கள் இருப்பாங்க. ஸோ அந்த இடம் போனீங்கன்னா அவ்வளோ ஒரு வைப்ரேட்டிங்காக இருக்கும். இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விநாயகர் எல்லாம் வழிபட்டுட்டு உள்ளே போகிறோமா, உள்ளே போகும்போதே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா கணபதி இருப்பார், பஞ்சமுக கணபதி இருப்பாங்க. ஸோ அவங்க அந் அவர் வந்து சித்தி புத்தியோடு இருப்பார். ஸோ அவரை வழிபட்டோன்னா கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் வந்து சரியாகும்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் உள்ளே போனீங்கன்னா மூலவர் இருப்பாங்க. ஸோ இந்த கணபதி வந்து ஹேரம்ப கணபதின்னு சொல்லப்படுறாங்க. ஸோ அவர் சிங்கம் மேலே உட்காந்துட்டு சித்தி புத்தியோட நமக்கு காட்சி கொடுப்பாரு. அவரை வழிபட்டுட்டு நம்ம உள்ளே போனோம்னா சிவபெருமான் இருப்பாங்க. சிவபெருமானும் பார்த்தீங்கன்னா பஞ்ச ஆசனம் கொண்டு இருப்பாங்க. இந்த சிவபெருமான் பார்த்தீங்கன்னா கூர்ம அவதாரத்தில் இருக்கும்போது பெருமாள் வந்து ஆமை வடிவில் இருப்பாங்க. ஸோ அந்த டைமில் வழிபட்ட சிவன்னு சொல்லப்படுது. ஸோ இந்த கோவிலில் இந்த சிவபெருமான் வந்து பஞ்சாசனம் ஏன் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து அஞ்சு விதமான இதுக்கு மேலே தான் அமர்ந்திருக்காரு. அதாவது கூர்மம், நாகம், சிம்மம், யுகங்கள், பத்மம், இந்த ஐந்து இது ஐந்து ஆசனத்துக்கு மேலே தான் அவர் இருக்கார். அவர் அந்த லிங்க மேனியே நமக்கு கிடைக்கும். ஸோ ஒரே இடத்துல வந்து திரு உருவமாகவும் அரு உருவமாகவும் நமக்கு காட்சி தராரு. இந்த மாதிரி இருக்கக்கூடிய சிவபெருமானை நம்ம வழிபட்டோம்னா நமக்கு முக்தி கிடைக்கும்னு சொல்லப்படுது. ஸோ அந்த வந்து இந்த டெம்பிளில் வந்து ஒரு சிறப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிவபெருமானை வழிபட்டுட்டு வெளியே வந்து வலம் வரும்போது பார்த்தீங்கன்னா கணபதி இருப்பாங்க. அதாவது வெளியே அந்த செவற்றில் கணபதி, தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்கை இவங்கெல்லாம் இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய சிவபெருமானோட ஃபோட்டோஸ், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபோட்டோஸ் இருக்கும். அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அறுபத்தி மூணு நாயன்மார்கள் இருப்பாங்க. ஸோ அவங்க வந்துட்டு அவங்க கூடயே வந்து செப்பரேட்டாக வந்து சன்னதி இருக்கக்கூடியது யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நால்வருக்கு இருக்கும். அது அப்புறம் வந்து ஆதிசங்கரருக்கும் மூலகேஸ்வரருக்கும் வந்து தனி சன்னதி இங்கே இருக்குது. ஸோ இந்த கோவிலோட நம்ம அதுக்கப்புறம் அவங்கள வழிபட்டுட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அங்கே நடராஜர் இருப்பாங்க. பிரம் நடராஜர் சிலைக்கு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு விஷ்ணு பகவான் இருப்பாங்க. அதுக்கு பக்கத்தில் ரைட் சைடில் வந்து தத்தாத்திரேயர் இருப்பார். அவரை வழிபட்டுட்டு நீங்கள் போனீங்கன்னா கஜலட்சுமி இருப்பாங்க. அப்படியே வலம் வந்தீங்கன்னா சரஸ்வதி தாயார் இருப்பாங்க. நீங்கள் அப்படியே செவுத்துல பார்த்தீங்கன்னா நிறைய சிவபெருமானோட ரூபங்களோட ஃபோட்டோஸ் இருக்கும். அப்புறம் மகா பெரியவா, ராகவேந்திரா, பாபாஜி இவங்களோட ஃபோட்டோலாம் இருக்கும், பாபா ஃபோட்டோலாம். அப்படியே நம்ம அப்படி கட் ரைட் கட் பண்ணோன்னா அம்பாள் சன்னதி, அவங்களோட சன்னதி பார்த்தீங்கன்னாலும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ அவங்கள வழிபட்டுட்டு நீங்கள் வெளியே வந்தீங்கன்னா நவகிரகம் இருக்கும். ஸோ நவகிரகமில் என்ன ஸ்பெஷல்னால் சூரிய பகவான் வந்து அவரோட ஒய்ஃபான உஷா பிரதீக்ஷா அவங்க ரெண்டு பேரோட காட்சி தராரு. இங்கே இருக்கிற ஒன்பது பிளானட்களும் நின்ற கோலத்தில் நமக்கு காட்சி தராங்க. அந்த மேற்கூரை, அந்த நவகிரகம் இருக்கிற அந்த மேல் கோபுரம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா இருபத்தேழு ஸ்டார்ஸு, பன்னெண்டு ராசி, அறுபது வருடங்கள், நான்கு யுகங்கள், இதெல்லாம் வந்து அப்புறம் அ அஷ்டதிக் பாலகர் இவங்க எல்லாமே அந்த வந்து கோபுரத்தில் இருப்பாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சௌந்தராம்பிகைக்கு லெஃப்ட் சைடில் இவங்க இருப்பாங்க. சூரிய பகவான். நவகிரகங்கள் வழிபட்டுட்டு நம்ம வெளியே வரும்போது வலம் வந்தோம்னா விநாயகர் பெருமான் இருப்பாங்க. விநாயகர் பெருமான் பக்கத்துலேயே வன்னி மரம் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் போனீங்கன்னா தீர்த்தம் இருக்கும். தீர்த்தம் வந்து குளம் வந்து சொல்லப்படுறது வந்து சிவகங்கை தீர்த்தம். அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முருகப்பெருமான் வந்து சூப்பராக காட்சி தருவார். ஸோ முருகருக்கு தனி சன்னதி, யானை வாகனம் முன்னாடி இருக்கும். இந்த பக்கம் வந்து வள்ளியம் வள்ளியம்மை இருப்பாங்க, இந்த பக்கம் தேவானை இருப்பாங்க. ஸோ அவரை வழிபட்டுட்டு நம்ம வலம் வரும்போது கோசாலை இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து இங்கே ஒரு ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா சபரிமலை ஐயப்ப சுவாமி. ஒரு வாட்டி என்ன நடந்துச்சுன்னா, சபரிமலையில் வந்து ஒரு தீ தீக்கரையான தீ பிடிச்சப்போ என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஃபிஃப்டீஸில் வந்து இந்த சம்பவம் நடந்திருக்கு. அப்போ வந்து அந்த ஸ்டாச்சுலாம் வந்து பார்த்திங்கன்னா தீக்கரையானும் போது புதுசாக ஒரு ஐயப்பனை வந்து வடிவமைச்சு அந்த ஐயப்பனை வந்து நிறைய பிளேசஸ்க்கு கூட்டிகிட்டு வராங்க, பூஜைகள் பண்ணுறாங்க. இப்போ இந்த கோவிலுக்கு வரும்போது பார்த்திங்கன்னா பூஜைகள்லாம் முடிஞ்சு அவங்கள ஐயப்ப சுவாமியை கொண்டு போகலான்னு பார்க்கும்போது நிறைய தடங்கள் வருது, சிலையை வந்து கொண்டு போக முடியல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூணு நாள் இதே கோவிலில் வச்சு பிரதிஷ்டை பண்ணி எப்படியெல்லாம் பூஜை புனஸ்காரம் பண்ணுவாங்களோ அதெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம்தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ அந்த ஞாபகார்த்தமாக இங்கே ஒரு ஐயப்பன் க்காக தனி சந்நிதி மாதிரி வச்சு அவருக்கு வந்து ஒரு அழகான சிலை இருக்கும், அவ்வளோ அழகாக இருப்பார். ஸோ இங்கே வந்து என்னென்னா Chennai யிலேயே முத முத ஐயப்பனுக்கு சன்னதி இருந்த கோவில்னு பார்த்தீங்கன்னா இந்த கோவில் தான். அதுக்கப்புறம் எப்போல்லாம் வந்து சபரிமலையில் வந்து அந்த மகர ஜோதி அந்த ஃபெஸ்டிவல் நடக்குதோ இங்கேயும் அதே வந்து ஃபெஸ்டிவல் இங்கேயும் பண்ணுவாங்க. ஸோ இந்த கோவில் வந்து எப்போ திறக்குதுன்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஆறரை மணிக்கு திறந்து பதினொன்றரை மணிக்கு மூடிடுறாங்க. அப்புறம் சாயங்கா சாயங்காலம் வந்து நாலரைக்கு ஓப்பன் பண்ணி ஒன்பது மணிக்கு வந்து க்ளோஸ் பண்ணிடுறாங்க. இந்த கோவிலோட தல விருட்சம் பார்த்தீங்கன்னா கல்யாண முருங்கை. அப்புறம் இந்த கோவிலோட ஸ்பெஷல் பூஜைலாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சித்திரை மாதத்தோட பிரம்மோற்சவம், மகா சிவராத்திரி, அப்புறம் பங்குனி உத்திரம். நான் இந்த பங்குனி உத்திரம் வரும்போதும் மகா சிவராத்திரி வரும்போதும் கரெக்டாக போனேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கல்யாண தொடர்பான பிரச்சனை, குழந்தை பிரச்சனை, கிரகதோஷம், அந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு காரிய வெற்றி நடக்கணும்னா நீங்கள் இந்த சிவபெருமானுக்கு வந்து ருத்ராபிஷேகம் பண்ணிங்கன்னா நீங்கள் நினச்ச காரியம் வெற்றி பெறும் வாங்கன்னு சொல்லப்படுது. அதே மாதிரி அம்பாளுக்கு வந்து தைல காப்பு சாத்தி வழிபட்டிங்கன்னா குழந்தை வரம் கிடைக்கும். இன்னொன்று வந்து எனக்கு இங்கே ரொம்ப பிடிச்சது என்னென்னா அந்த சிவபெருமான் நம்ம இப்போது பெரிய ஸ்டாச்சு ஒன்று அலங்காரம்லாம் பண்ணி மகா சிவராத்திரிக்கு வச்சுருந்தாங்க இல்லையா, அதுக்கு பின்னாடி ராவணன் சிலை ஒன்று இருக்கும். ஸோ அந்த ராவணன் சிலையோட கதை வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சிறந்த சிவபக்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராவணன் மட்டும்தான். ஏன்னா எல்லா சிவபக்தரும் இருக்காங்க. ஸோ ஆனால் அவரை மாதிரி இருக்க முடியாது. இந்த ஸ்டாச்சு வந்து நமக்கு என்ன வந்து சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாட்டி டெய்லி வந்து ராவணன் வந்து இமயமலைக்கு போயிட்டு சிவபெருமானை வழிபட்டுட்டு வருவார். ஸோ அப்போ ஒரு டைம் அவருக்கு என்ன யோசனை வருதுன்னா, ஏன் நம்ம போய் போய் வழிபட்டுட்டு வரணும், சிவனையே இங்கே கொண்டு வந்து வச்சிடலாமேன்னு சொல்லிட்டு அவர் என்ன நினைப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கைலாய மலையை வந்துட்டு எடுத்து வந்து இங்கே வச்சிடலாம், அப்போ நம்ம போக தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு யோசனை பண்ணுவார். அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்வதி தேவிக்கு சுத்தமாக பிடிக்கலை. ஏன்னா இந்த மாதிரி எடுத்து போயிட்டா வந்துட்டு பார்த்தீங்கன்னா தேவர்களுக்கு மற்றவங்களுக்குலாம் வந்து நிறைய ப்ராப்ளம் வருன்றதுனால அவங்க வந்து இதை வந்து கொஞ்சம் மனசங்கடப்பட்டாங்க. ஸோ அதனால மேருமலையை வந்து இவர் எடுத்து வரும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமான் வந்து தன்னோட கட்டை விரல், ரைட் கட்டை விரலால் லைட்டாக அந்த மலையை ப்ரெஸ் கொடுக்குறாரு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ராவணனோட தோலை வந்து ரொம்ப அழுத்தம் கொடுக்குது, ரொம்ப வலி அவருக்கு கொடுக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்பயும் அவர் ஒன் எதுவும் பண்ணலை. அப்போ அந்த டைம் பார்த்தீங்கன்னா ஒரு முனிவர் வந்து அந்த சைடு க்ராஸ் ஆகுறாரு. அவர் என்ன சொல்லிக்கிட்டே போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, சாமகானம் வந்து சிவனோட ஃபேவரட்டு மியூசிக்குன்னு சொல்லிட்டு போகிறாரு. இது வந்து ராவணன் காதில் கேட்டுருது. ஸோ இப்படி சொல்லிட்டு போனவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வாகீசன், வாகீசன் முனிவர் தான். ஸோ அவர் தான் வந்து லேட்டராக வந்து திருநாவுக்கரசராக வந்து பிறவி எடுக்கிறாரு. ஸோ ராவணன் வந்து இந்த அவர் சொல்லிக்கிட்டே போகிறாரு, சாமகானம் வந்து சிவபெருமானுக்கு பிடிக்கும், சாமகானம் சிவபெருமானுக்கு பிடிக்கும்னு சொல்லும் போது அந்த சாமகானம் வந்து பார்த்தீங்கன்னா நாலு வேதங்களில் வந்து ஒரு வேதம் சொல்லப்படுது. ரிக் வேதம், யஜுர் வேதம், சாம வேதம், அர்த்தவன வேதம்னு நாலு வேதங்கள் இருக்குது. அதில் மெயினானது இந்த சாமகானம். ஸோ இது வந்து நமக்கு சொல்கிறதே வந்து ரொம்ப கஷ்டம் இந்த கானம். ஸோ அந்த ஒரு கானம் வந்து நம்ம பாடணும்னா நமக்கு ஒரு வீணை தேவைப்படுது. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா ராவணன் கையில் எந்த வீணையும் கிடையாது. அவர் என்ன பண்ணுறாருன்னா தன்னோட ஒரு கையை வந்து பிடுங்கி எடுத்து மேல் பாகமாக வந்து வீணையோட இதை பண்ணுறாங்க. தலையை எடுத்து அந்த வீணையோட அடிப்பாகம் பண்ணுறாரு. வாசிக்க நரம்பு வேணும்ல, அந்த நூல் மாதிரி வரும்ல, அதுக்கு தன்னோட தொடையில் இருக்கிற நரம்பெல்லாம் எடுத்து அழகாக ஒரு வீணை மாதிரி க்ரியேட் பண்ணி அதில் வந்து அந்த சாமகானம் வாசிக்க ஆரம்பிக்கிறார். சிவபெருமான் வந்து இசைக்கு மயங்குறவர். ஸோ இவரோட சாமகானம் கேட்க கேட்க அவரோட காலை வந்து லைட்டாக லைட்டாக அந்த அழுத்தத்தை குறைக்கிறாரு. குறைச்ச உடனே என்ன பண்ணுறாருன்னா, ரத்தம் சொட்ட சொட்ட ராவணன் வந்து இந்த மியூசிக்கை வந்து ப்ளே பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு, பாடுறாரு. அப்போ வந்து சிவபெருமான் அவருக்கு காட்சி தராரு. சிவபெருமான் வந்து காட்சி கொடுத்த உடனே உன்னோட இசையில் நான் வந்து இப்போ யா தியானம்லாம் பண்ணாங்கன்னா அவங்க தியானத்தோட இதில் மகிழ்ந்து வருவாங்கள்ல, அந்த மாதிரி இவரோட சாமகான இசையை கேட்டு சிவபெருமான் அவருக்கு வந்து காட்சி தராரு. அப்போ தான் வந்து சிவபெருமான் வந்து அவருக்கு ராவணன்ற பட்டம் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவருக்கு ஒரு பெரிய வாள் கொடுக்குறாரு. அந்த வாள் தான் வந்துட்டு ராவணன் வந்து கடைசி வர அவர் வச்சிட்ருப்பார். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அவர் அவர் அந்த வாள் வச்சிருக்கிறார் இல்லையா, அப்புறம் வந்து அவருக்கு வந்து இந்த பட்டமும் கிடைக்குது. ஈஸ்வரன் பட்டம் வந்து சிவபெருமான் கிட்டேருந்து கிடையாது. ராவணன் ஏன் பேர் வச்சாங்கன்னா, ராவணன் வந்து கருப்பாக இருப்பார், கருமை நிறமாக. ஸோ ரானா வந்து நைட்டு, வனன்னா கலர். ஸோ இரு அவர் கருப்பாக இருக்கறனால அந்த பேர். ஸோ அது மட்டும் இல்லாமல் சிவபெருமான் கிட்ட இந்த ஈஸ்வரன் பட்டம் கிடைக்கிறதே வந்து ஒரு பெரிது. அதுலேயும் வந்து ஒரு சிலருக்கு தான் அந்த பட்டம் கிடைச்சிருக்கு. இந்த சாமகானம் வாசித்ததுனால பார்த்தீங்கன்னா ராவணனுக்கும் அந்த பட்டம் கிடைச்சது. ஸோ அந்த சிலை இங்கே பார்க்கும்போது ரொம்பவே எனக்கு அப்படியே அந்த க இந்த கதை ஞாபகம் வந்தது. இந்த கதை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஸோ எனக்கும் இந்த ஒரு வீடியோவில் சொல்லணும்னு ஆசைப்பட்டிருந்தேன். அந்த ஒரு ஃபோட்டோஸும் இதில் நான் ஷேர் பண்ணியிருப்பேன், கண்டிப்பாக பாருங்கள். அப்புறம் இங்கே ஆஞ்சநேயர் இருப்பார். ஸோ ஆஞ்சநேயருக்கு வந்து ஒரு தனி இடம் இருக்கும். அது பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா முஞ்சிகேஸ்வரர் இருப்பாங்க. அப்புறம் இன்னொருத்தவங்க இருப்பாங்க, சடனாக ஞாபகம் இல்லை. ஸோ இந்த கோவில் பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு உள்ளே நுழைவீங்க, கொடி மரம் இருக்கும். அப்புறம் எல்லா சாமியும் பார்த்துட்டு அடுத்தது வந்து வெளிப்பிரகாரம் சுற்றிட்டு வந்து அந்த கொடி மரத்துக்கிட்ட உட்காந்து ஒரு பத்து நிமிஷம் தியானம் பண்ணிங்கன்னா அவ்வளோ மன திருப்தியாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம கோவிலை வழிபடலாம். நம்ம இந்த கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வர வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கோவில் வந்து நீங்கள் ஆக்சுவலி சிவபக்தராக இருந்தீங்கன்னா கோவிலுக்கு போயிட்டு வந்தால் கண்டிப்பாக இந்த கோவிலோட அந்த சிவ ஃபோட்டோஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, எனக்கு அதுதான் ரொம்ப அட்மயர் பண்ண. அப்படியே லைனாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கங்கே வந்து எந்தெந்த சுவாமிக்கு என்னென்ன சொல்லணும், அப்புறம் இந்த கோவிலோட சிறப்புகள் இதெல்லாமே வந்து கல்வெட்டாக அங்கே இருக்கும். ஸோ நான் இந்த கோவில் போனதில் ரொம்பவே ஹாப்பி. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. மைண்ட் அவ்வளோ ரிலாக்ஸ்டாக இருந்தது. கண்டிப்பாக எல்லோரும் இந்த கோவிலுக்கு போங்க பக்கத்தில் இருந்தீங்கன்னா.
எவ்வளோ ஒரு பக்தினால இந்த கோவில் உருவாகியிருக்குன்னு பார்த்தீங்களா? அப்போ அவருக்காக கடவுளே வந்து இங்கே அவர் அவரோட வேலையெல்லாம் பார்த்துருக்கிறாருன்னா அப்போ அவர் எவ்வளோ பெரிய சிவபக்தராக இருந்திருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து இங்கேருந்து நிறைய ஊருக்கு போவோம். இதோ நான் சொன்ன ராவணனுக்கு ச அந்த இதுதான் அது. நம்ம வந்து இங்கேயே இருந்துக்கிட்டு நிறைய தூரம் இருக்கிற கோவிலுக்கெலாம் போவோம். பட் நம்மளுக்கு நியர்பை இருக்கக்கூடியதே நிறைய பழமையான கோவில்கள், நிறைய வரலாறுகள்லாம் இருக்குது, நிறைய அதிசயங்கள்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம இங்கேயே பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெளி கோவிலுக்கு போகலாம். முடிஞ்சவங்க கண்டிப்பாக கோவில் போங்க. கோவில் போகிறது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் என்னெல்லாம் கூட கிண்டல் பண்ணுவாங்க, என்ன நீ எப்போ பாரு கோவில் கோவில்னு இப்போவே போகிறேன்னு. நீங்கள் யார்கிட்ட பேசினாலும் எங்கே போனாலும் கிடைக்காத ஒரு மன திருப்தியும் சந்தோஷமும் கோவிலுக்கு போனால் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் எவ்வளோ ஒரு கஷ்டத்தில் போனாலும் ஹாப்பியாக போனாலுமே வந்து கஷ்டத்தில் போனீங்கன்னா உங்கள் கஷ்டம்லாம் கம்மியாகி மனசு ஆத்மா அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும். ஹாப்பியில் போனீங்கன்னா டபுள் மடங்கு ஹாப்பியாக இருக்கும். நான் ஃபே ஃபீல் பண்ணது அதுதான். இந்த காவடிலாம் பார்த்திங்கன்னா நான் பங்குனி உத்திரம் அடுத்த நாள்னா அப்போ போயிருந்தேன். அப்போ வந்து இங்கே வந்து முருகர் காவடி வச்சுருந்தாங்க. என்னென்ன இங்கே வச்சுருக்கீங்கன்னு கேட்டால், நாங்கள் வருஷம் வருஷம் எடுத்து போவோமா, அவங்களோட குருஜி வந்து காலமாயிட்டாராம். ஸோ அவரோட ஃபோட்டோ அங்கே வச்சுருந்தாங்க. முருகப்பெருமான் ரொம்ப சூப்பராக இருந்தாங்க. நான் அந்த வீடியோ ஒன்று எடுத்தேன். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்ச அளவு நம்ம வயசாயிட்டு நடக்க முடியாமல் போக முடியாத டைமில் கோவில் கோவிலாக சுற்றுறதை விட ஓரளவுக்கு நம்மளால் உணரக்கூடியது, கடவுளை பார்க்க முடியக்கூடிய இந்த ஏஜ்லேயே போய்க்கலாம். நம்ம பசங்களுக்கும் வந்து கோவில் போகிறது, கடவுளை வழிபட சொல்லிக் கொடுங்க. ஏன்னா இப்போ இருக்கிற நீங்கள் எவ்வளோ பேர்கிட்ட பேசினாலும் யார் நிஜமாக இருக்காங்க, யார் பொய்யா பேசுகிறாங்க எதுவுமே நமக்கு தெரிய மாட்டேங்குது. எல்லாருமே வந்து நல்லவங்க மாதிரியே தெரிகிறாங்க, ஆனால் கெட்டவங்களா இருக்காங்க. கெட்டவங்களா தெரிகிறவங்க நல்லவங்களா இருக்காங்க. ஸோ யாரையும் நம்மளால் ஜட்ஜ் பண்ண முடியல. ஸோ உங்களுக்கு என்ன கஷ்டமாக இருந்தாலும் கடவுள்கிட்ட சொல்லுங்கள். எவ்வளோ சந்தோஷமாக இருந்தாலும் அவர்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். வேறு யார்கிட்டேயும் நம்ம வந்து பகிர்ந்துக்கிறதுல அந்த அளவுக்கு நல்லா நமக்கு ஒரு நல்ல இதாக இருக்காது. ஸோ முடிஞ்ச அளவு கோவிலுங்களுக்கு போங்க, நல்லா சுவாமியை வழிபடுங்க. அண்டு இன்னொரு விஷயம், நீங்கள் கோவில் போயிட்டு கோவிலில் வழிபடும் போது, ஆ நான் இந்த டைம்க்கு இந்த கோவில் போகணும், முடிஞ்சிடுச்சா உடனே வீட்டுக்கு கிளம்பணும், இந்த டைம் சாமியை பார்த்தோன்னா போதும், அந்த மாதிரி ஒரு மனநிலையில் மட்டும் போகாதீங்க. ஒரு கோவில் போனீங்கன்னா அவசர அவசரமாக போகாமல் பொறுமையாக நின்று ஒவ்வொரு இதையும் பார்த்து பார்த்து வழிபடுங்க. அந்த கோவில் அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவராச்சும் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நீங்கள் அந்த கோவில் போயிட்டு வந்ததுக்கான ஒரு ஸ்பெஷல் ஒரு கொ-, கொஞ்சம் அந்த அனுகிரகமாச்சு நமக்கு கிடைக்கும். நானும் இந்த கோவிலுக்கு போகிறேன், நானும் பார்க்கணும் அப்படின்ற ஒரு இதில் போகாதீங்க. எந்த கோவிலுக்கு போனாலும் பக்தியோடு போங்க. எனக்கு இங்கே போனால் இது கிடைக்குமா, அங்கே போனால் அது கிடைக்குமான்ற தாட்டில் போகாதீங்க. கண்டிப்பாக வந்து சிவபெருமானோட அருள் வந்து எல்லாருக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே அந்த கச்சாலீஸ்வரரோட சௌந்தராம்பிகையோட சேர்ந்த ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கும். ஸோ உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் யாராவது இந்த கோவிலுக்கு போன எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அண்ட் உங்கள் எல்லாருக்கும் சிவபெருமானோட அனுகிரகம் இருக்குது இருக்கட்டும், எல்லாருக்கும் அவரோட பிளெஸ்ஸிங் கிடைக்கட்டும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சிருக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.